நாங்குநேரி பைபாஸ் சாலையில் உள்ள நட்சத்திர ஹோட்டல் எஸ்என்ஜே குரூப் சார்பில் சுதந்திர தின விழாவை முன்னிட்டு நாங்குநேரி தாலுகா அளவிலான ஆறாம் வகுப்பு முதல் பத்தாம் வகுப்பு வரை படிக்கும் மாணவ மாணவிகளுக்கு ஆரோக்கியமான உணவு என்ற தலைப்பில் கவிதை போட்டி, கட்டுரை போட்டி, ஓவியப் போட்டிகள் இன்று நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு S N J group chairman doctor Senthilkumar தலைமை தாங்கி போட்டிகளில் வெற்றி பெற்ற அரசு பள்ளி மாணவ மாணவிகளுக்கு ரொக்க பரிசுகள், வெற்றி கோப்பைகள் வழங்கி சிறப்புரையாற்றினார். போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு முதல் பரிசாக பத்தாயிரம் ரூபாய் ரொக்கப்பணம், வெற்றி கோப்பையும், இரண்டாம் பரிசாக ரூபாய் ஏழாயிரம் ரூபாய் வெற்றி கோப்பையும், மூன்றாம் பரிசாக ஐந்தாயிரம் ரூபாய் ரொக்கப்பணம் மற்றும் பதக்கம், நான்காம் பரிசாக மூன்றாயிரம் ரூபாய் ரொக்கப்பணம், பதக்கம், ஐந்தாம் பரிசாக ஆயிரம் ரூபாய் ரொக்கப்பணம், பதக்கம் வழங்கப்பட்டது. ஆறுதல் பரிசாக தலா ஆறு பேருக்கு ஐநூறு ரூபாய் ரொக்கப்பணம் வழங்கப்பட்டது. முன்னதாக சமூக ஆர்வலர்கள் Nanguneri Durgailingam, Kalakkad Nelson, Kalakkad N M Mithar Muhaideen, Nellai David ஆகியோருக்கு சமூக ஆர்வலர் விருது வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியை மீனவன் குளம் அரசு பள்ளி ஆசிரியர் கருணாநிதி தொகுத்து வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் மூன்றடைப்பு காவல் நிலைய உதவி ஆய்வாளர் முருகேஷ், எஸ்என்ஜே ஹோட்டல் மேலாளர் சுஜி, சமூக ஆர்வலர் முகமது காசிர், செங்குளம் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி தலைமை ஆசிரியை முத்து சரோஜா ஆகியோர் கலந்து கொண்டனர். முடிவில் எஸ்என்ஜி குரூப் அசோசியேட் மேலாளர் கோலப்பன் நன்றி கூறினார்.
அனைவருக்கும் வணக்கம். என்னோட பேர் செந்தில்குமார், எஸ்என்ஜே குரூப்புடைய சேர்மன். நான் இந்த இடத்துல இங்குள்ள மக்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கணுன்ற ஒரு நோக்கத்திற்காக என்னுடைய நண்பர்கள் சொல்லுக்கேற்ப மிஸ்டர் நெல்சன் அண்ட் மிஸ்டர் துர்க்கலிங்கம் இவங்களுடைய அன்புக்கிணங்க நான் இந்த இடத்துல வந்து ஒரு பெரிய எஸ்என்ஜே நிறுவனத்தை நிறுவனம். இதில் நமக்கு லாட்ஜு, ரெஸ்டாரண்ட்டு, கல்யாண மண்டபம், அம்யூஸ்மெண்ட் பார்க்கு, டீ ஷாப்பு அனைத்தும் உள்ளடங்கிய ஒரு மிகப்பெரிய ஒரு பொழுதுபோக்கு மையமாகவும், அதே நோக்கத்தை அதே நேரத்தில் இங்குள்ள லோக்கல் மக்களுக்கு வேலை கொடுக்கக்கூடிய அந்த நோக்கத்திற்காகவும் நாங்கள் செய்து முடித்தோம். இதெல்லாம் செஞ்சு முடித்து நாங்கள் ரன் பண்ணுற டயத்தில் மேலும் எனது நண்பர்கள் இங்கு உள்ள ஏழை பிள்ளைங்களை ஊக்குவிக்கணும், அவங்களுக்கு நம்ம ஏதாவது உதவி செய்யணும் அப்படின்னு என்னோட நண்பர் துர்க்கலிங்கமும் நண்பர் நெல்சன் அவர்களும் வேண்டு கேட்டுக்கொண்டதுக்கு இணம்ப நாங்கள் இன்னைக்கு குறிப்பாக எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தினத்தை ஒட்டி நாங்கள் குறிப்பாக நாங்குநேரி தாலுகாவில் உள்ள அனைத்து கவர்மெண்ட் பள்ளிக்கூடத்தை நாங்கள் ஃபோக்கஸ் பண்ணோம். ப்ரைவேட் பிள்ளைங்க வந்து கொஞ்சம் குவாலிஃபைடாக இருப்பாங்க, டீச்சிங் ரொம்ப ஹெவியாக இருக்கும் அவங்களுக்கு. கவர்மெண்ட் பிள்ளைங்க வந்து கொஞ்சம் லோவாக இருப்பாங்கிறதுனால அவங்களுக்குள்ள காம்படிஷன் வேணாம், நம்ம வெறும் கவர்மெண்ட் பிள்ளைங்களை மட்டும் கூப்பிட்டு அவங்களுக்குள்ள போட்டி வச்சு அவங்களுக்குள்ள உள்ள திறமைகளை வந்து ஊக்குவிக்கிறதுக்காக இந்த போட்டியை நடத்தணும். கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு பிரைஸ் கொடுத்துருக்கோம்.
பிள்ளைங்க நூற்றுக்கணக்கான பிள்ளைங்க கலந்து கொண்டாங்க. கவிதை போட்டி, கட்டுரை போட்டி, பேச்சு போட்டி எல்லாமே நடத்தணும். தலைப்பு ஆரோக்கியமான உணவுன்ற தலைப்பில் அந்த பிள்ளைகளுக்கு ஒரு ஆரோக்கியமான உணவு பற்றி ஒரு அவேர்னஸ், அது எனக்கு பெரிய சந்தோஷமாக இருக்கும் மனசில். அந்த பிள்ளைங்க எல்லாருமே நல்லா பங்கு கொண்டாங்க, திறமையை வெளிப்படுத்தினாங்க, நல்ல பரிசுகள் பெற்றுக்கொண்டாங்க. கோப்பைகள் கொடுத்தா முதல் பரிசாக பத்தாயிரம், இரண்டாவது பரிசாக ஏழாயிரம் ரூபாய், மூன்றாவது பரிசாக ஐயாயிரம், நான்காவது பரிசாக மூவாயிரம், ஐந்தாவது பரிசாக ஆயிரம் ரூபாய்ன்னு பதினஞ்சு பேருக்கு நம்ம பிரைஸ் கொடுத்துருக்கோம். நிறைய பிள்ளைங்க பங்கு கொண்டாங்க. அதில் ரொம்ப சந்தோஷம் எங்களுக்கு. என்னோட மக்களாகிய நெல்சனுக்கும் மற்றும் துர்க்கலிங்கம் அவர்களுக்கும் மேற்கொண்டு வாழ்த்துகிறேன். இந்த மாதிரி விஷயங்கள், இந்த மாதிரி ஃபங்க்ஷன் இன்னும் மேற்கொண்டு நிறைய நடத்தும் என்பது உங்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தின விழாவிலே எஸ்என் ஃபுட்ஸ் கோட்டர்ஸ் நிறுவன தலைவர் செந்தில் சார் அவர்களுடைய ஏற்பாட்டில் இன்று இங்கு ஏழை மாணவ மாணவிகளுக்கு எண்ணற்ற விளையாட்டுப் போட்டிகளை வைத்து அவங்களுக்கு நிறைய பரிசுகளை அள்ளி வழங்கியிருக்கிறார்கள். அதுபோன்று அவரை உற்ற நண்பர்களாக எங்களுக்கு சமூக ஆர்வலர் என்ற விருதை வழங்கியிருக்கிறார்கள். அவர்களுக்கு நான் சார்ந்துள்ள ஆறுமுக நாட்டார் மக்கள் நலன் சங்கத்தின் சார்பாக கோடான கோடி.
நாங்குநேரி நாங்குநேரி எஸ்என்ஜே ஃபுட் கோர்ட் ஹோட்டலில் இன்றைக்கு பள்ளி மாணவர்களை ஊக்கின்ற வகையில் சுதந்திர தின விழாவை முன்னிட்டு பள்ளி மாணவர்களுக்கான கவிதை போட்டி, கட்டுரை போட்டி, ஓவிய போட்டி போன்ற நிகழ்ச்சியை நடத்தி நம்முடைய டாக்டர் செந்தில்குமார் சார் அவர்கள் அந்த அரசு பள்ளியில் படிக்கின்ற ஏழை மாணவர்களை ஊக்குவிக்கும் விதமாக இன்றைக்கு பரிசுகளை வழங்கினார்கள். என்னை போன்ற சமூக ஆர்வலருக்கும் இன்றைக்கு சமூக ஆர்வலர் விருது வழங்கிய நான் துர்க்கலிங்கம் நண்பர் டேவிட் போன்றவருக்கு இன்றைக்கு சமூக ஆர்வலர் விருது வழங்கியிருக்கிறார்கள். அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மேன்மேலும் இந்த எஸ்என்ஜே ஃபுட்கோர்ட்டுடைய இந்த கல்வி வளர்ச்சிக்கான பாதை மீண்டும் தொடர வேண்டும். அவருக்கு ஊக்கமாக இங்கே இருக்கின்ற அனைத்து நண்பர்களும் அவருக்கு துணையாக நிற்போம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
என் பேர் கௌசல்யா. அரசு மேல்நிலை பள்ளி பரப்பாடியிலேருந்து வந்திருக்கேன். இங்கே ஓவிய போட்டி நிறைய போட்டி நடத்துனாங்க. அதில் நான் ஓவிய போட்டியில் ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வந்திருக்கேன். எஸ்என்ஜி குரூப் இவங்க வந்து நல்லா நடத்தியிருந்தாங்க. இவங்க எல்லாரும் நடத்தின அவங்களுக்கெல்லாம் நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் களக்காடு மீரானியா மேல்நிலை பள்ளியிலிருந்து வந்திருக்கோம். எஸ்என்ஜே ஃபுட் குரூப் ஃபுட் கோர்ட் வந்து எங்களுக்கு பரிசளிச்சிருக்காங்க. எங்கள் எங்கள் எங்களது பள்ளி மாணவி கட்டுரை போட்டியில் இரண்டாம் பிரைஸ் வாங்கியிருக்கா. அதுக்கு எஸ்என்ஜே ஃபுட் கோர்ட்டுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். நன்றி.
எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தின நல்வாழ்த்துக்களை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த அருமையான இந்த நிகழ்ச்சிக்கு எனக்கு அழைப்பு விடுத்த நம்முடைய எஸ்என்ஜே குரூப் சேர்மன் அன்புக்குரிய மதிப்புக்குரிய சார் செந்தில் சார் அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல செந்தில் சார் அவர்களை எனக்கு அறிமுகப்படுத்திய அன்பு சகோதரர் அன்பு அண்ணன் களக்காடு நெல்சன் அவர்களுக்கும் அன்பு அண்ணன் துர்க்கைலிங்கம் அண்ணனுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ஹோட்டல் திறப்பு விழா அன்று நானும் இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்க வந்திருந்தேன். அப்பொழுது நான் எனக்கு செந்தில் சார் அவர்களை பற்றி எனக்கு தெரியாது, முன்னே பின்னே தெரியாது. ஆனால் அந்த திறப்பு விழாவில் சார் அவர்களின் உள்ளம் பரந்த உள்ளம், விரிந்த உள்ளம், மிக இலகிய உள்ளம், அந்த அனைத்து நற்குணங்களையும் நேரில் நான் பார்க்க முடிந்தது. ஏனென்றால் ஒரு திறப்பு விழா நிகழ்ச்சி என்றால் அனைவரும் சிலரை தனக்கு வேண்டியவர்களை கூப்பிடுவார்கள், சில குறிப்பிட்ட நபர்களை கூப்பிடுவார்கள், சில விஐபியை கூப்பிடுவார்கள். இப்படி பல வகையான ஒரு ஒரு சிலரை அழைப்பார்கள். ஆனால் சார் அவர்களுக்கு இந்த ஊரில் யாரையுமே தெரியாது, பெரிய அளவில் பழக்கம் இல்லைன்னு நினைக்கிறேன். ஆனால் சார் அவர்கள் வலது பக்கமும் இடது பக்கமும் அமர்ந்திருக்கிற இரு அண்ணன்மார்கள் உதவியுடன் அனைத்து தரப்பு மக்களையும் கோடீஸ்வரர் முதல் நடுத்தரர் முதல் மிக ஏழ்மையான மக்கள் வரை அனைவரையும் ஜாதி, மதம், அரசியல் பாகுபாடின்றி மிக அழகாக சிறப்பு விருந்தினர்களை அழைத்து வந்த விதத்தை பார்க்கும் பொழுது அன்றே அவர்கள் வரவேற்புக்கு மட்டுமே பல லட்சத்தை செலவு செய்திருப்பதை காண முடிந்தது. இப்படி ஒரு நான் ஒரு பத்திரிகையாளராக இருக்கிறேன், பல வரவேற்பு நிகழ்ச்சிகளில் நானும் பங்கேற்றிருக்கிறேன். ஆனால் மிக சிறப்பான வரவேற்பு, உரிய மரியாதை, அந்த சாலை தொடங்கும் முதல் இருந்து அவர்களை மிக அருமையாக அந்த பொம்மலாட்டம், கரகாட்டம், ஒயிலாட்டம், நம்முடைய பறையடி, இந்த மாதிரி நம்ம கேரள சென்றவங்களை தான் நம்மளாம் பார்த்துருக்கிறோம். ஆனால் அன்னைக்கு நான் பார்க்கும்போது இந்த வரவேற்பு பார்க்கும் பொழுது சார்வர்களுடைய நன்னடத்தை அன்று நேரடியாக காண முடிந்தது.